ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கோ போகிற முன்னாடி உங்களுக்கு இருக்கிறதுலே இது ரொம்ப ரொம்ப சின்னதாக சின்ன பாடம் அழகு அஞ்சு மின்காந்த அலைகள் தான் ஸோ இதை ஃபுல்லாக படித்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ நெக்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம இன்றைக்கி இந்த தேகேடிசி டேடிசி ஸ்டேடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மின்காந்த அலைகள் டுவெல்த்து ஃபிசிக்ஸில் அஞ்சாவது யூனிட் அப்போ அழகு அஞ்சு ஸோ இது பார்க்க போகிறோம் இது இம்பார்ட் கொஷ்ஷன் எல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேலம் சஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட பெல்லாக்கான கிளிக் பண்ணி வச்சுங்க அப்போ நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு எந்த நோட்டிஃபிகேஷனாக வரும் ஓகே ஒரு அறிவியல் சகாப்தம் முடிவுற்று அடுத்த அறிவியல் சகாப்தம் ஜோம்ஸ் கிரிக்கர் மேக்காவில் இருந்து தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பர்ட் ஜான்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஐஸ்டீனா ஓகே அவர் சொல்லியிருக்காரு நம்ம போகிறீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அறிமுகம் கொடுத்துருக்காங்க அறிமுகம் படிச்சுங்க நம்ம எல்லாத்தையுமே சொல்லலாம் ஸோ இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் மற்றும் ஆம்பியர் சுற்று விதியின் மேக்சல் மேற்கோ மேற்பட்ட தத்துவம் ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துங்க தூண்டப்பட்ட மின் காந்தபுலம் அப்படின்னா என்ன டூ மார்க் கொஷின் கேட்பாங்க அதுமாரி படிச்சுங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம் இது வந்து தேரிட்டு தான் நிறையா இருக்குது ஸோ நான் பெருசாக இருக்கே எந்தவாத பக்கம் வரைக்கும் இருக்குன்னா இரநூத்தி எழுபத்தி ஓராவது பக்கத்து வரைக்கும் இருக்குது இரநூத்தி எட்டில் தொடங்கி இரநூத்தி இருபத்தி ஒருவது பக்கம் வரைக்கும் இருக்குது பட் தெரிஞ்சிக்கோங்க நெக்ஸ்ட் இந்த இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் இந்த குறிப்பு படிச்சுங்க நெக்ஸ்ட் வந்து மேக்ஸ் மேக்ஸ்வேல் சமன்பாடுகளின் தொகை நுண்கணித வடிவம் இதை வந்து இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் இதில் வந்து இந்த சம் சொல்ல வந்துவிட்டேன் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டண்டான சம் தான் ஸோ அதைமாரி பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மின்காந்த அலைகள் மின்காந்த அலைகள் ஓகே மின்காந்த அலைகள் பார்த்திங்கன்னா அலைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது அந்த ஒரு நாலு லைன் இதை படிச்சுக்கோங்க மின்காந்த அலைகளின் உருவாக்கம் மற்றும் பண்பு ஹர்ட் ஹர்ட்ஸ் ஹர்ட்ஸ் ஆய்வு ஸோ அவர் என்ன ஆய்வு பண்ணார் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பக்கம் இரநூத்தி எழுபத்தி நாலில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அது பார்த்துங்க நெக்ஸ்ட்டு இந்த எடுத்துக்காட்டு சம் அஞ்சு புள்ளி ரெண்டு வந்து ஒரு இம்பார்ட்டான சம்பரம் ரொம்ப சின்னதாக இருக்காடி அடிக்கடி டூ மார்க்ஸ் கேட்டுக்காங்க இதை பார்த்துங்க மின்காலந்தலைகளின் மூலங்கள் என்னென்னு பார்த்து படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து மின்புலம் ஓகே இந்த எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணுமே அடிக்கடி கேட்டிருக்காங்க நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க இது வேணா செஞ்சு பாருங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி நான்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான சம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நிறைய கொஷின் வரும் இப்போ ஃபஸ்ட் யூனிட்லேருந்து இந்த ஒரு கொஷ்ஷன் கேட்கலாம் செகண்ட் யூனிட்லேருந்து இந்த கொஷின்ஸ் கேட்கலாம் தேர்ட் யூனிட்லேருந்து இந்த கொஷின்ஸ் கேட்கலாம் ஃபோர்த் யூனிட்லேருந்து இந்த கொஷின் கேட்கலாம் ஃபிஃப்த் யூனிட்லேருந்து இந்த கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஃபில்டர்ஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஷின் ஃபிஃப்த் யூனிட்ல ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் நிறைமாலையின் வகைகள் வெளியீடு மற்றும் உட்கவர் நிறைமாலை இந்த வந்து இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படமே நம்ம வரைஞ்சி காட்ட வேண்டியது இருக்கும் ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க இதுக்கு வந்து சம் இருக்கும் ஓகே இதுதான் லாஸ்ட்டு கொஷின் இந்த நிறைமாலை தொடர் நிறைமாலை வரி நிலமாலை அப்படின்னா என்ன அப்படின்றது ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கோங்க இதில் கொடுத்துப்பாங்க தொடர் வெளியீடு நிறைமாலை வரி வெளியீடு நிறை மாலை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க வெளியீடு மாலை அப்படின்னா என்ன பட்டை வெளியீடு நிறை நிறைமாலைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அடுத்து வரி உட்கவர் மாலை பட்டை உட்கவர் மாலை உட்கவர் மாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து ப்ரான் ஆஃப் வரிகள் ப்ரான் ஆஃப் வரிகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதெல்லாமே படிச்சுக்கோங்க இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ இந்த இதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கொஷின் ஏன்னா ஒரு பதினஞ்சு பக்கம் இருபது பக்கத்துக்குள்ளே தான் இந்த இந்த மொத்த யூனிட்டுமே இருக்கும் ஃபஸ்ட் யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யூனிட் மட்டுமே எண்பது பக்கம் ஸோ அதனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ப இந்த பாடம் ஃபுல்லாக படிச்சிங்க இந்த கொஷின் ரொம்ப ஆனால் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அஞ்சு புள்ளி மூணு நிறை மாலையின் வகைகள் ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் அடிக்கடி வரும் தேரியான கொஷின் தேரிட்டிக்கல் கொஸ்டின் ஸோ அதனால் இது ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட்டு அவ்வளோதான் இதோட இந்த படம் முடியுது பாடம் சுருக்கம் படிச்சிங்க இந்த படம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றது ஈஸியாக கொடுத்து கருத்து வரைபட வச்சு என்ன ஈஸியாக புரிஞ்சிக்கலாம் நெக்ஸ்ட்டு இந்த கொஷின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் தெரியல அப்படின்னா கேட்காமல் சொல்லுங்கள் என்ன கொஷின்ஸ் தெரியலோ அதுக்கு நம்ம வீடியோஸ் போட்டுக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதோட அஞ்சு யூனிட் முடிச்சிருக்கோம் ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கான எல்லா லிங்க்ஸுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடச்சிரும் ஸோ அது பண்ணி நீங்கள் அந்த கியூஆர் கோடுமே யூஸ் பண்ணி இன்னுமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மற்றபடி இந்த பிளேலிஸ்ட்டில் பத்து பத்து லெசனுக்கான வீடியோஸ்மே இருக்குது ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ப்ளே லிஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த ஸ்கிரீனில் ஸ்டோ ஆகும் கே டிஸ்க்ரிப்ஷனுமே நம்ம ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்போம் லிங்க் கொடுத்துருப்போம் போய் பாருங்கள் சேனல்குள்ள ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தாலுமே தெரியும் நான் வந்து நான் டுவெல்த்து படிக்கிற காலங்களில் போட்ட வீடியோஸ்க்கு வந்து வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணனால தான் இந்த வீடியோஸ் திரும்ப எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் நான் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்க டைமில் ஸோ உங்களுக்கு அதனால இதில் எதனாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோஸில் அதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணலாம்னு பார்த்து சரி பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு வீடியோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் ஆக்சென்ஸ் சொல்லிடுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க உங்க படிக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வேறு எதுவும் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலும் கே கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க நம்ம மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நான் நினைச்சிக்கலாம் வீடியோஸில் பார்க்கலாம் பத்து யூனிட்டுக்கான வீடியோஸ்மே நம்ம சேனலில் இருக்குது போய் பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதுவும் எக்ஸாம்ஸ் வேறு வரப்போகுது இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக போய் பாருங்கள் நன்றி டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம கேகேடிசி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோனால் அழகு எட்டு அணு மற்றும் அணு கரு இயற்பியல் டுவெல்த்து ஃபிசிக்ஸில் எட்டாவது யூனிட் தான் இருக்குது இம்பார்ட்டன்ட் கொஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுமாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லாக கிளிக் பண்ணி அந்த சொல்லி வச்சுங்க அப்போ தான் நம்ம போல போகிறப்ப ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ் நோபிக்கிகேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அழகு ஏழு வரைக்கும் நிறைய இருக்க எல்லா இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸுக்குமே நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம் ஏழு வீடியோஸ் போட்டிருக்கோம் எட்டுக்கான வீடியோஸ் இது ஸோ ஒன்போது பத்துக்கான வீடியோஸுமே பின்னாடி இருக்குது ஸோ எல்லாமே நீங்கள் மொத்தமாக பிளேலிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி இதை சீரியஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும் ஸோ கண்டிப்பாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் பிளேலிஸ்ட்டில் ஓப்பன் பண்ணி பாருங்கள் டுவெல்த் ஃபிசிக்ஸ் நியூ வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன் கண்டிப்பாக பாருங்கள் நான் டுவெல்த் படிக்கிற காலத்துலேயுமே சில வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் அதுவுமே டுவெண்ட்டி கே வியூஸ்லாம் போன வியூஸ்லாம் வீடியோஸ்லாம் இருக்குது ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா அப்படின்னா டுவெல்த் ஃபிசிக்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும் அதை பார்த்திங்கனாலும் அதிலுமே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் நானுமே சொல்லியிருப்பேன் ஸோ இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு ஃபிசிக்ஸ் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் இயற்கை நிகழ்வுகள் அனைத்தும் சாத்தியமற்றது அல்லது அற்புதம் அற்பமானது புரிந்து கொள்ளும் வரை அவை சாத்தியமற்றது புரிந்து கொண்ட பின் அவை அற்பமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு அடுத்து வந்து இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட்டு வந்து அறிமுகம் நம்ம எல்லாத்துக்குமே தான் அறிமுகத்தை நல்லா படிச்சிருங்க அறிமுகம் தான் இந்த பாடத்துல நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போறீங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகுது ஸோ அதனால அறிமுகத்தை நல்லா படிச்சுக்கங்க நெக்ஸ்ட்டு வந்து வாயுகளின் வழியே மின் இறக்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத படிச்சுக்கோங்க இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா கோதோடு கதிர்பண்பு கோதோடு கதிர்பண்பு அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துங்க இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் மார்க் கொஷின் அடுத்து வந்து இங்கே குழாயின் சுவர் பச்சை நிறத்தில் ஒழிகிறது இதுலேருந்து இது வரைக்கும் எலக்ட்ரான் கற்றை என கண்டறிந்தார் இந்தார் அப்படின்ட்டுருக்குல இது வரைக்கும் வந்து ஒரு இம்பார்டண்டான கொஷின் டூ மார்க் கொஷின் ஸோ அதை படிங்க நெக்ஸ்ட்டு வந்து எலக்ட்ரான் மின்னூட்ட எண்ணெய் கண்டறிந்தல் தாமஸ் ஆய்வு இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் இதை பாருங்கள் தாமஸ் எப்படி ஆய்வு பண்ணி எலக்ட்ரான் மின்னூட்ட எண்ணெய் கண்டறியார் அப்படின்றத இதை கொடுத்துருப்பாங்க அதெல்லாம் பார்த்துக்கங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் என்னன்னா அதை பார்க்கலாம் நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஷின் வந்து எலக்ட்ரான்களின் மின்னூட்ட மதிப்பு கணல் காணல் மில் மில்லிக் எண்ணெய் துளி ஆய்வு மில்லிக்கண்ணின் எண்ணெய் எண்ணெய் துளி ஆய்வு தான் இந்த அதிகமாக கொஷின் பேப்பர்ஸில் வரும் ஸோ அந்த கோயிலை பார்த்துங்க அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின் வந்து அணு மாதிரி அணுனா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும் அணு மாதிரி அணுனா என்ன அப்படின்றத பார்த்துக்கணும் மிகச்சிறிய தான் அணு ஜேசே தாம்சன்ஸ் மாதிரி தர்பூசணி பழ மாதிரி தர்பூசணி மாதிரி மாதிரினா இதுதான் பார்த்துக்கங்க அடுத்து வந்து ரூதர் போட் மாதிரி ரூதர் போட் மாதிரியில் ஒரு இம்பார்ட்டண்ட் தான் ஸோ அதுமே பாருங்கள் மோதல் காரணி ரூதர் போர் மாதிரிங்க நமக்கு ஒரு பேராகிராஃப் இம்பார்ட்டன்ட் பேராக்ராஃப் இருக்குது நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸ் அந்த இந்த பேராகிராஃப் வந்து நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நெக்ஸ்ட்டு வந்து மோதல் காரணி இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் மார்க்ஸ் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது அதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து போர் மாதிரி போர் மாதிரினா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் போர்லாம் நடக்குது அதை பற்றிலாம் எப்படி போர்லாம் இது பண்ணுறாங்க ஹைட்ரஜன் வச்சு எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வெடிகுண்டு அதை பற்றிலாம் இதில் போட்டிருப்பாங்க போர் அனுமாதையின் ஏடு கோல்கள் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் போர் அனுமாதையை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபைவ் மார்க் கொஷின் இல்லை போர் அனுமாதகின் எ ஏடு ஏடு வந்து த்ரீ மார்க்கில் தனியாக கூட அவங்க நிறைய கேட்டிருக்காங்க ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் வந்து நம்ம நிறைய இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸை இதில் சொல்லியிருக்கோம் பட் இருந்தாலுமே எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லெசனில் அஞ்சு கொஷின்ஸ் இல்லை ஒரு லெசன்ஸில் மூணு கொஷின்ஸ் ரெண்டு கொஷின்ஸ் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க ஸோ உங்களுக்கும் அதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக அந்தமாரி வீடியோஸ்க்கும் போடலாம் நான் ரெடியாக இருக்கேன் நெக்ஸ்ட்டு அணு நிறைமாலை அணு நிறைமாலைன்றதும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்குது ஸோ அதுவுமே பார்த்துங்க அட்ரு ஹைட்ரஜன் நிறைமாலை ஹைட்ரஜன் நிறைமாலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அடுத்து வந்து லைமன் வரிசை லைமன் பாமர் வரிசை லைமன் வரிசைனால் என்ன பாமர் வரிசைனால் என்ன ராக்கெட் வரிசைனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது பக்கத்தில் இருக்குது அடுத்து வந்து ஃபாண்ட் வரிசை அப்படின்னாலும் என்னென்னு பார்த்தீங்க வரிசை மின்காந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை எட்டு புள்ளி ரெண்டில் கொடுத்துருக்காங்க அதுமாரி பார்த்தீங்கன்னா போர் அனுமாதையின் குறைபாடுகள் இது வந்து ஒரு இம்பார்ட்டான கொஸ்டின் நிறைய கொஸ்டின் பேப்பர் சொல்லி இதை கேட்டிருக்காங்க த்ரீ மார்க் கொஸ்டினில் போர் அனுமாதின் குறைபாடுகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து ஒரு வெரி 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 இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஐசோ ஐசோபார்கள் ஐசோ பார்கள் மற்றும் ஐடோன் ஐசோ டோன்கள் ஆனால் என்னென்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க எல்லாமே படித்து தெரிஞ்சுங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெரி ஜென்ரலான கொஸ்டின் இது அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேட்பாங்க ஸோ அதை தெரிஞ்சுக்க அணு நிறையும் அணுக்கருவு நிறையும் அப்படின்னா என்னென்னு பாருங்கள் அதில் வந்து அணு அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மார்க் இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இந்த சமே கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க்ஸில் வரும் இந்த சமே ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு ஸோ அதனால் பார்த்துங்க இந்த சம்ஸ்லமே நிறைய பேர் எங்களுக்கு சம்ஸை பற்றி போடுங்க நிறைய சம்ஸ்லாம் கேளுங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டுமே கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க ப்ரீவியஸ் வீடியோஸில் ஸோ உங்களுக்கு அந்த சம்ஸ்லாம் வேணுமா அப்படின்னா அந்த கே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் நம்ம சம்ஸ் சம்ஸுமே போட்டு காட்டலாம் இல்லை இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் மட்டும் கூட சொல்லலாம் ஸோ அது எப்படிப்பட்ட வேணும் அப்படின்றத சொல்லுங்கள் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இதை படிச்சுங்க குறை நிறை குறைபா பாடும் பிணைப்பு ஆற்றலும் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் என்ன என்னென்னு பாருங்க அடுத்து அடுத்த கொஷின்ஸில் பிணைப்பு ஆற்றல் வலைக்கோடு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க அடுத்து அணுக்கரு விசை வாங்க அணுக்கரு விசை பக்கம் வந்து நூற்றி நூற்றி அறுபத்தஞ்சில் இருக்குது அணுக்கரு விசை அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட் வந்து ஆல்ஃபா சிதைவு கதிர் இயக்கம் நெக்ஸ்ட்டு கதிர் இயக்கம் அதில் ஆல்ஃபா சிதைவு கதிர் இயக்கம்னால் என்னன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க கதிர் இயக்கம்னால் என்னென்னு பார்த்துங்க அடுத்து ஆல்ஃபா சிதைவு ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் ஆல்ஃபா சிதைவு ஸோ அதுவுமே பாருங்கள் அடுத்து ஆல்ஃபா சிதைவு பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க அதுவுமே பார்த்துக்குங்க அடுத்து வந்து பீட்டா சிதைவு ஆல்ஃபா சிதைவு முடிஞ்சோடனே பீட்டா ஆல்ஃபா பீட்டா காமா இதெல்லாம் வந்து கதிர்வீச்சு வீச்சு கதிர்கள் ஸோ அதனால் அடுத்து வந்து பீட்டா சிதைவு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டில் அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க ஸோ அதெல்லாம் பார்த்துங்க அடுத்து காமா சிதைவு ஆல்ஃபா பீட்டா காமா மொத்தம் மூணு இது காமா சிதைவு ஓகேவா காமா சிதைவு கொடுத்துருக்காங்க இது மூணுமே பார்த்துங்க கதிரியக்க சிதைவு விதி அடுத்து கதிர் இயக்க சிதைவு விதி ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அதுவுமே பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து ஹரை ஆயுட்காலம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு ஹரை ஆயுட்காலம் ஆழியூர் காலம் கொடுத்துருக்காங்க அரை அரையாட்காலம்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அடுத்து வந்து ஒரு கியூரி என்பது ஒரு த்ரோ ரேடியம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு குறிப்பு இங்கே ஒரு குறிப்பு கொடுத்துருங்க ரெண்டு குறிப்புமே படிச்சுங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து கார்பன் கா கார்பன் காலக்கணிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன் விஷயம் கார்பன் கணிப்பு அப்படின்னா அதை வச்சு ஒரு பொருள் எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம் இப்போ அகழ ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொருள் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது அது எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களே அதுக்கு வந்து இந்த கார்பன் காலக்கணிப்பு தான் உதவு உதவுகிறாங்க அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க ஸோ நான் படித்து தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்திங்கன்னா நியூட்டன் கண்டுபிடிப்பு அணு கரு கருப்பிளைவு அணு கரு கருப்பிளைவு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் ஸோ இதையுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு அணு கரு உலை அணு கரு உலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அணு கரு உலை ஓகே அணு கரு உலை அப்படின்றது வந்து நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்க அணு கரு உலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் இந்த இந்த படமுமே அதில் நமக்கு வரைஞ்சி காட்டணும் கட்டுப்படுத்தும் தத் தண்டு அமைப்பு அதை பற்றி ஃபுல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் நெக்ஸ்ட்டு உங்க இருக்கும் இந்த படம் வரையணும் நெக்ஸ்ட்டு வந்து கட்டுப்படுத்தும் தண்டு தடுப்பு அமைப்பு அப்படிலாம் என்னான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடணும் விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் அதனால் ஓகே வச்சு பண்ணுங்கள் அணுக்கரு இணைவு இதுதான் வந்து இதில் தான் விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் இதெல்லாம் வரும் அணுக்கரு இணைவு பற்றியுமே தெரிஞ்சுக்கோங்க இதுதான் லாஸ்ட்டு இது ஸோ லாஸ்ட்டாக நான் சொல்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் என்னென்னா இதுதான் அணுக்கரு உலை தான் ஒரு இம்பார்ட்டன்டான ஃபைவ் மார்க் கொஷின் அதுக்கு வந்து நீங்கள் இந்த படம் இல்லை இந்த படம் வேணால் ஒன்று வரைகிற மாதிரி இருக்கும் நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக தெரியுதோ அதை வரைஞ்சிக்கோங்க அவ்வளோதான் இந்த லெசன் முடிஞ்சிருச்சு ஸோ பாட சுருக்கம் வந்துச்சு பாட சுருக்கம் ஃபுல்லாக படித்து பாருங்கள் இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும் அப்போ தான் அடுத்து கருத்து வரைபடம் கருத்து வரைபடம் வச்சு உங்களுக்கு இந்த பாடமே பிடிச்சிக்கலாம் அணு மற்றும் அணு கருவு இயற்பிகள் இது தான் இதில் வந்து அணு மாதிரிகள் அணு கருக்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்குது இதில் வந்து ஜே ஜே தாம்சஸ் ஆல்ஃபா சிதைவு ரூதர் போர்டு போர் அணு மாதிரி ஹைட்ரஜன் நிலைம இதெல்லாம் வந்து இதில் வருது ஸோ அணுக்கருனோட பண்புகள் பிணைப்பாற்றல் கதிரியக்க சிதைவு அணுக்கரு இணைவு மற்றும் பிளவு அடிப்படை துகள்கள் இதெல்லாம் வருது ஸோ எல்லா பாடத்துலையுமே வந்து லாஸ்ட்டாக கருத்து வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க இதுக்கு முன்னாடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து அவங்களே ஒரு கருத்து வரைபடம் வரைஞ்சிட்டு வரணும் சொல்லுவாங்க ஸோ இப்போ வந்து அவங்களே புக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க இதை வச்சு நீங்கள் ஈஸியாக அந்த பாடத்தை புரிஞ்சிக்கலாம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடை இதுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் தெரியல அப்படின்னா கே கமெண்ட் சாக்ஸில் சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம் வேறு என்ன கேள்விகள் இருந்தால் கே கமெண்ட்ஸில் கேளுங்கள் இந்த சப்ஜெக்ட்டில் தான் இருக்கணும் அப்படின்னா இல்லை வேற சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கே கமெண்ட்ஸ் சொல்லலாம் நெக்ஸ்ட் அழகு வந்துருக்கான வீடியோஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது கண்டிப்பாக போய் பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டுமே உங்களுக்கு டென்டி ஸ்க்ரீனில் ஷோ ஆகும் ப்ளேலிஸ்ட்கான லிங்குமே கே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு காடலுமே வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கோம் போய் பாருங்கள் நம்ம சேனல் உங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டாக ஏதாவது ஒரு சின்ன உதவியாச்சும் பண்ணியிருக்கோன்ற ஒரு மன திருப்தியோட இந்த வீடியோ முடிக்கிறேன் அப்படி பண்ணியிருந்துச்சு அப்படியே அந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க பண்ணலனாலும் பண்ணி அவங்களுக்கு இந்த சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூட ஒரு பெல் அக்கனை கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்புறம் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு மிஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும் வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் வேறு என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கேட்க அவன் சக்சிஸ் சொல்லுங்கள் கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் மேக் பண்ணி போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அது நல்ல நிமிஷம் வீடியோஸில் பார்க்கலாம் இந்த டுவெல்த் ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் இருந்து டென்த் லெசன் வரைக்கும் ஃபுல் வீடியோஸ் கவர் பண்ணி போட்டிருக்கோம் ஸோ எல்லா வீடியோஸுமே பொறுமையாக ப்ளேலிஸ்ட் ஒப்பன் பண்ணி பாருங்கள் நன்றி வணக்கம்